உங்களை நான் ஸ்டோனேஜ் பீரியடுக்கே கூட்டு போப் போறேன். That means கற்காலத்துக்கே கூட்டிட்டு போப் போறேன்.
யார் இவன்? சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருந்த பணத்தை பாதியில் புடிங்கிட்டு வந்த மாதிரி கட்சிக்காரனா இவன்?
மேல்நாட்டு பாணியில நானும் ஒரு புது குளியல் அறிமுகப்படுத்த போறேன். அதுக்கு பேரு சுதந்திர குளியல். That means freedom பாத். அதுக்கு சோப்பு ஷாம்பு மட்டும் இல்ல,
தண்ணியே தேவையில்லையா?
ஜட்டியே தேவையில்லை.
என்னடா
ஊர் கிணத்துல பாடி இறக்குங்க.
என்னது ஊர் கிணத்துலயா? குடிக்கிற தண்ணியில யார் செஞ்சாங்க இந்த காரியத்தை?
யார் செஞ்சா எனக்கு என்ன தெரியும்?
சரி, பாடி யாரோட பாத்தியா?
குப்புற கிடக்கு, உப்பி போயிருக்கு, நாத்த வர தாங்க முடியல.
என்ன பாக்குறீங்க? இந்த குளியல்னால மனசு இளமையாகுது, வயசு பின்னோக்கி போகுது. சுருக்கமா சொன்னா நாமெல்லாம் குழந்தை பருவத்துக்கே போக போறோம். இந்த வயசுலயும் தண்ணியில ட்ரெஸ் இல்லாம குளிக்கிற நீ.
வணக்கம். வந்திருக்காங்களா? லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்ட சார்.
யார் அது? கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black sheep?
நான் ஈவெண்ட் முடிச்சிட்டும் சாரை தேடினேன், எனக்கு கிடைக்கல.
செருப்பு பிஞ்சிடும்.
ஸோ என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸா அப்படின்னு.
ஆட நொப்பன உதைக்க நீ குடியார கம்நாட்டியா நீ? இந்த பக்கெட் திரும்பி பாரு, கொண்டு போ.
அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காத்து வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றதுதான்
நீ திருந்தவே மாட்டேயா?
நீங்க கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு 5 செகண்ட்ல புரிஞ்சுது.
ஒரு பெரிய மனுஷனா எல்லாரும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி நடந்துக்கணும். நீ செஞ்ச வேலைக்கு ஊர்ல மட்டும் இல்ல உலகத்திலே நம்மள மானங்கட்ட குடும்பம்னு சொல்லத்தான் செய்வாங்க.
நான் உங்களை சரியா உங்களுக்கு பதில் சொன்னேனா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா மக்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகான பதில்களையும் கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க.
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுது. ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்க வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழைய இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா?
எப்படி உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது.
பொம்பளைனா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லிட்டே இருப்பீங்க? எங்களுக்கு தெரியாதா நாங்க எப்படி இருக்கணும்னு? காலம் பூராவா கிளாஸ் எடுப்பீங்க?
அதிலும் பொறுப்பும் அனுபவமும் மிகுந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கிவிட்டது.
அண்ணே, இவனை ஒண்ணும் பண்ண கூடாது. இவனை பெத்தானே அந்த கம்னாட்டி பையா அவனை இழுத்துட்டு வாடா.
அவர் எதுக்குண்ணே?
கல்யாணம் முடிஞ்ச கையோட அன்னைக்கே அவனை செருப்பு கழட்டி மரத்துல 2 அடி அடிச்சிருந்தோம்னா இன்னைக்கு பேசிருப்பானா?
இதே கேள்வியை ஒரு பெரிய நடிகையை பார்த்து கேட்கும் திராணி நமக்கு இல்லை அல்லவா?
அண்ணன் என்ன சொல்லிட்டு போறா தெரியுமா?
தெரியலையே.
டோட்டலா எல்லாத்தையும் முடிச்சுறாரு. மூடுங்க.
பின் ஏன் எளிய பெண்களிடம் தன் பெண் மை இருக்கும் தைரியத்தில் கேட்க வேண்டும்?
ஸோ மக்களோட கருத்துக்களை நீங்க படிச்சதுக்கு அப்புறம், சக பத்திரிகையாளர் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சமாவது புரியும் அவங்க சொல்ல வர்றது அப்படின்னு நினைச்சா,
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அதை ஏத்துக்கக்கூடிய மனநிலையில நீங்க கொஞ்சம் கூட இல்ல அப்படின்னு உங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுது.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
அந்த கேள்வியை ரொம்ப நியாயப்படுத்தி ரொம்ப அபத்தமான விளக்கங்கள் கொடுத்து,
இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அறிவு வேணுங்க.
ரொம்ப வக்ரமான சொற்கள் அங்கேயும் நீங்க பயன்படுத்தி இருந்தீங்க.
இந்தியாவில் தோன்றிய தற்குறிகளில் இவரை போல் ஒரு தற்குறி தோன்றாததால், இவருக்கு மேலாகவும் சமமாகவும் தற்குறி ஒருவர் இல்லாததால் இனிமேல் இவரை தற்குறி என்று அழைக்க வேண்டும்.
எனக்கு இருந்த ஒரே கன்சர்ன், உங்களோட அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன மாதிரியான மாரல்ஸையும் எத்திக்ஸையும் வேல்யூஸையும் கடத்துவீங்க அப்படின்றதான் என்னோட ஒரே எண்ணமா இருந்துச்சு.
நீ மட்டும் குழந்தை பெத்துக்காதடா, உன்னோட இன்டெலிஜென்ட் உன்னோடய போட்டும்.
ஏன்னா வந்து அமைதியாவே இருக்கிறதுனால நான் ரொம்ப பலவீனமானவள் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை மாதிரியான சில ஆண்கள் உங்க பலத்தை என்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல.
என்கிட்ட வச்சுக்கிட்ட விளக்கு மறு பிஞ்சிரும்.
ஸோ நான் கேள்விப்பட்டேன் சார், உங்களுக்கு 50-60 வயசு கடந்துருச்சு, நீங்க வந்து பணி நிறைவு காலத்துல இருக்கீங்க, ரிட்டையர் ஆக போறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும், கிளம்புடா. இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும். நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாறுங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தவறாம தண்ணி குடிங்க.
இப்போ இவர்கிட்ட 3 கேள்வி கேட்பேன், அதுக்கு அவர் சரியா பதில் சொல்லிட்டாருன்னா புத்தி தெளிவாயிடுச்சின்னு அர்த்தம்.
இல்லைனா
புத்தி தெளிவாகலன்னு அர்த்தம்.
நடைப்பயிற்சியோ யோகாவோ தியானமோ ஏதாவது ஒரு வகுப்புல சேருங்க. இயற்கையை ரசிங்க, சந்தோஷமா இருங்க, பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க. இது சீக்கிரமா சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலைன்னு ஒரு விளம்பரம் வரும் பாருங்க, அங்க வந்து இதுக்கான மருந்து கொடுக்கப்படுது. நீங்க வேணா அதை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
சரி.
Hello, now you green start. நீ இப்ப அழுகணும்.
மூஞ்சில காரி துப்பணும் போல இருக்கு.
கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரிக்கும் என்ன சம்பந்தம்?
பூமர் மாதிரி பேசுறீங்க. என்ன வீசு வீசுது, பூமா வீசா வீசுது. டேய் வாடா அந்த பக்கம், ஆட்ல வாய் மேல வச்சிரும்.
பதில சொல்லணும்னு இருந்துச்சு.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கு.
இதோட வந்து இதுக்கப்புறம் என்ன வந்து வம்புக்கு இழுக்காதீங்க.
பரதேசி நாய் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுட்டு வர்ற புற பொண்ணுகிட்ட சைட் அடிச்சு செருப்படி வாங்குற நாய் பேச்ச பத்தியா? பேச்ச பத்தியா?
என்ன ரெண்டு பேர் போனேன்.